இயக்குநர்களின் இயக்குனரான உலக புகழ்பெற்ற மெக்சிகன் இயக்குனர் Alejandro inarritu டைரக்ட் பண்ண டுவெண்ட்டி ஒன் கிராம்ஸ் படத்தை மறுபடியும் பார்த்தேன். கதை தெளிவாக இருந்து திரைக்கதையை துண்டு துண்டாக கிழிச்சு போட்டாலும் பார்க்குற ஆடியன்ஸ் நிதானமாக படத்தை ஒட்ட வச்சுப்பாங்கன்றத டுவெண்ட்டி ஒன் கிராம்ஸ் படம் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அற்புதமான ஒரு மாலை பொழுதுல தனது ரெண்டு குழந்தைங்களோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம் தந்தையை குழந்தைங்களோட மொத்தமாக சேர்த்து ஜீப்பில் மோதி சாகடிச்சிடுறான் ஜாக் ஜோர்டன். விபத்தில் இறந்து போன அந்த தந்தை, விபத்தை ஏற்படுத்தின ஜாக் ஜோர்டன், விபத்தில் மூளைச்சாவு அடைஞ்சவனோட இதயத்தை தானமாக பெறும் பால் ரிவர், இந்த மூணு பேரோட கதை தான் டுவெண்ட்டி ஒன் கிராம்ஸ் படம். திரைக்கதை நான் லீனியராக இருக்கிறதால படத்தை பார்க்கும்போது ஆரம்பத்தில் ரொம்ப குழப்பமாக இருக்கும். ஆனால் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இந்த கதை புரிய ஆரம்பிக்கும். அப்புறம் நீங்களே உங்கள் மனசில் படத்தோட கதையை லீனியர் பண்ணிப்பீங்க. ஒரு மனிதன் இறக்கும்போது அவனோட எடையில இருபத்தொரு கிராம் குறையுமா, அதை தான் இந்த படத்தோட டைட்டிலாக வச்சிருக்காரு இயக்குனர் இனாரிட்டு.